வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் ஒரு பெரிய ஆபத்துலேருந்து தப்பிச்சிருக்கேன். அதை பற்றி சொல்கிறேன். நானும் ஆசை ஆசையாக மீன் குழம்புலாம் செஞ்சு அறக்க பறக்க சாப்பிட்டுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு வேலை பண்ணேன். அந்த வேலையால் ரொம்பவே நான் பயந்து போயிட்டேன். உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக வீடியோவோட எண்டில் நான் சொல்கிறேன். ஸோ வாங்க, நம்ம ஹாப்பியாக வந்து சண்டே நான் எப்படி குழம்பு வச்சேன்னு சொல்லி பார்க்கலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் குழம்பு அப்படிலாம் நினைக்காதீங்க. ரொம்ப ஈஸியாக மீன் குழம்பு செய்கிறது. ஒரு சொட்டு எண்ணெய் கூட யூஸ் பண்ணவே மாட்டேன். இந்த மாதிரி வந்து ஆயில் ஃபுட்டெல்லாம் நிறைய பேர் டாக்டர் சாப்பிட வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் இது வந்து அம்மியில் அரைச்சி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதெல்லாம் இல்லைன்றதால நான் மிக்சியில் அரைக்கிறேன். தேங்காவும் பூண்டும் சம அளவு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு இதை நல்லா பேஸ்ட்டு போல் அடி அரைக்கணும். சரிங்களா? நல்லா பேஸ்ட்டாக தான் அரைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. ஸோ வாங்க, இப்போ குழம்பு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாங்களா? ரொம்ப ஈஸியாக செய்வேன். ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கிராமத்து ஸ்டைலில் நாங்கள் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வோம். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா மண் சட்டியில் வந்து எங்கள் அம்மா சமைப்பாங்க. இப்போ என்கிட்ட மண் சட்டிலாம் கிடையாது. ஒரு கடாய் கடாய் இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ என்னென்ன பொருள்லாம் சேர்த்துருக்கேன்னு சொல்கிறேன் வாங்க. மாங்காய், அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு, ஒரு ரெண்டு தக்காளி, இது எல்லாத்தையும் அப்படியே கடாயில் போட்டுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கொதிக்க வைக்க போகிறோம். அவ்வளோதான். பாருங்கள், கடாயில் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன்னா கிட்ட காமிக்கிற பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மூணு தான் போட்டிருக்கேனே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மசாலாத்தூள் எல்லாமே குழம்பு தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு தூள்னு தனியாக வந்து கடையில் விற்கல, அது ஆப்ஷனல் தான், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக போட்டிருக்கேன். அப்படியே மீனை போட்டுடணும். இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுக்கணும். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து புளி தண்ணி ஊற்ற போகிறேன். அரைச்சி வச்சுருக்கேன் தேங்காவும் பூண்டு சீரகம் போட்டு அரைச்சிருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டையும் போட்டு அப்படியே எடுத்து கொதிக்க வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். ஏன்னா மீனை நம்ம வந்து ஃபஸ்ட்டே போடுறதால நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா மீன் கொதிக்கும் போது, மீன் குழம்பு கொதிக்கும் போது மீனை போடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி போடுறத விட இந்த மாதிரி போடும்போது மீன் உடையவே உடையாது. அது எப்படிக்கா ரொம்ப நேரம் குக் ஆகுது உடையாதுன்னு யோசிக்கிறீங்களா? இந்த குழம்பு பார்த்திங்கன்னா மினிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லைன்னா டென் மினிட்ஸ் தான் கொதிக்க வைக்கணுமே. ஸோ நம்ம மிக்சியில் அரைச்சா அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா புளி தண்ணியை வந்து வடிகட்ட போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது மீன் குழம்பு வைக்க. ரொம்ப அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதிரி குருமா குழம்பு செய்வோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா புளி தண்ணி தான் ஊற்ற போகிறேன். ஸோ நிறைய பேருக்கு மைண்டில் ஓடிட்டே இருக்கும், அப்படின்னு உயிர் தப்பிச்சு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஹாஸ்டலில் மொத்தம் மூணு பேர் தான் இருக்கோம். மூணு ஒர்க்கிங் உமன்ஸ் தான் வந்து தங்கிட்டுருக்கோம்.
வாரம் ஆனால் ஒருத்தர் வந்து குப்பையை கொளுத்துவோம். ஸோ அந்த மாதிரி இந்த வாரம் நான் தான் கொளுத்துறேன் அப்படின்னு சொல்லி வாண்டடாக வேறு, சரி இன்றைக்கி தான் வேலைலாம் சீக்கிரம் முடிஞ்சிச்சின்னு கொளுத்த போயிருந்தேன். லைட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கொளுத்தி விட்டேன். இருந்த மொத்த இடமும் மரம் கிரம்லாம் வந்து பற்றிக்கிச்சு. செம்ம அழு வந்துருச்சு. நடுவில் நான் நின்றுட்டுருக்கேன், நான் கவனிக்கவே இல்லை. திடீர்னு நெருப்பு எல்லா பக்கமும் வரவே பயந்துக்கிட்டு ஹாஸ்டலில் இந்த எல்லாரும் ஆளுக்கு ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து சுற்றி ஊற்றி அணைச்சோம். அது எனக்கு ஒரு மாதிரி மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப படபடப்பாகிடுச்சு. பிள்ளைங்க ரெண்டு பேரும் மேலே வேறு விட்டுட்டு வந்திருந்தேன்னா எதுக்குடா இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே கவனமாக தான் செய்வேன். ஓரமாக தான் கொளுத்துனேன். அது வந்து பில்லெல்லாம் காஞ்சி போயிருக்கவே மொத்தமாக அப்படியே பற்றிக்கிட்டு வேக வேகமாக போயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் நல்லா கலக்கி வச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு வேளை கட்டியாக குழம்பு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் கம்மிப்படுத்திக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ஹாஸ்டலில் இருக்க எல்லாருக்கும் குழம்பு கொடுக்குறேன், நான் அதனால தான் இவ்வளோ குழம்பு அதிகமாக வச்சுருக்கேன். ஸோ அவங்களுமே சமைச்சா கொடுப்பாங்க. நானுமே வீக்லி ஒன்ஸ் எனக்கு எப்போல்லாம் வந்து ஆஃபீஸ் லீவ் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் கொடுப்பேன். ஸோ எல்லாருக்கும் சேர்த்து தான் சமைக்கிறேன். கொஞ்சம் கூட ஆயில் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கும்போது கல் உப்பு போடணும். ஸோ கொதிக்கும் போது தான் உப்பு போடணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டே ரெண்டு கொடுவா மீன் இருந்துச்சு. அந்த மீனை பார்த்திங்கன்னா வறுத்துட்டு அதுக்கப்புறம் இது வந்து கோலா மீன் சொல்லுவாங்க, ரெக்கை கோலாவா பறக்கிற கோலான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோலா மீனை தான் போட்டு குழம்பு வச்சுருக்கிறேன். அப்படியே வந்து உப்பு நல்லா இந்த மாதிரி நல்லா கொதி வரும்போது போடணும். முதலே போட்டிங்கன்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும். ஏன்னா ஆல்ரெடி மீன்லேயும் கொஞ்சம் உப்பு தன்மை இருக்கும். ஸோ அதுவும் இதுவும் சேரும்போது டக்குன்னு வந்து இப்போ வெங்காயம்லாம் வதங்கிறதுக்கு ஏன் உப்பு போடுறோம் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன், மீன் வந்து உடஞ்சி போயிடும். ஸோ அதனால் கொதிக்கும் போது தான் உப்பு போடணும். உப்பு போட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். என் ஃபோன் வந்து கலர் டிம்மாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நேரில் பார்க்க குழம்பு அப்படியே பயங்கர கலர்ஃபுல்லாக செம்மையாக இருந்துச்சு. சாப்பிடும்போது உண்மையாக சொல்கிறேன், நான் வீடியோவில் கொஞ்சம் தான் சாப்பிட்டேனே. ரொம்ப நாளாக வந்து கொஞ்சம் ஒர்க் பிஸியால் சரியாக சாப்பிடல, தூங்கலை. இன்றைக்கி வந்து வயிறார உண்மையாக திருப்தியாக சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான், நம்மளோட குழம்பு வந்து தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா சல சல சலன்னு கொதித்து அந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கு அப்புறமா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி இறக்கிட்டா குழம்பு தயார். இந்த குழம்பு கண்டிப்பாக ஈஸின்னு நினைக்கிறவங்களாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி பாருங்கள். ஸோ அது எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களாம் என்ன சமைச்சிங்க, இந்த குழம்பு யாரெல்லாம் ட்ரை பண்ண போகிறீங்கன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி சைடில் இந்த மாதிரி தான் வந்து குழம்பு வைப்பாங்க. இது நான் வந்து எங்கள் அம்மா வந்து கிராமத்தில் செய்வாங்க. ஆனால் மோஸ்ட்லி வந்து இந்த ஸ்டைல் வந்து கன்னியாகுமரி சைடில் தான் செய்வாங்க. ஸோ நீங்கள் கன்னியாகுமரியிலேருந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோ கீழே ஆமாவா இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். கண்டிப்பாக வீட்டில் ஆயில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஆயில் பார்த்தா தான் சாப்பிட பிடிக்குன்னா நீங்கள் லாஸ்ட்டாக தாளித்து கூட ஊற்றிக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். ஒரு மீன் போட்டுக்கிட்டேன். மாங்காவை பார்த்த உடனே எனக்கு நாக்கு எச்சி ஊற ஆரம்பிச்சிருச்சு.
அப்புறம் தம்பி இட்லி தான் சாப்பிடுவார். அவர் ரொம்ப பிஸியாக இருந்தார். வாடா சாப்பிட்லான்னா முடியல அப்படின்ட்டு ஜாலியாக உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தார். பாப்பாவுக்கும் போட்டு கொடுத்துட்டேன் சாப்பாடு மீனெல்லாம். ஆளுக்கு ஒரு சைடில் உட்காந்துட்டு இருந்தாங்க. சரி நம்ம அப்படியே வீடியோ எடுப்போம். ஸ்டாண்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அங்கே இங்கேன்னு வச்சு எடுக்கிறதால கேமரா வந்து க்ளீனாக தெரியல உங்களுக்கு. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க இப்போ வந்து மீனை வந்து சாப்பிடலாம். நீங்களாம் இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் யாருக்கெல்லாம் பிடிக்கும் பிடிக்காது அதையும் சொல்லுங்கள். ஸோ வேலை டென்ஷனில் பசி எடுத்தால் கூட நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, தம்பி வச்சுட்டு வேலை செய்யவே முடியல. லேப்டாப்பில் வேலையே செஞ்சிட்ருக்கேன்னா சமைச்சாலும் சாப்பிட மாட்றா. அது ஒரு மாதிரி ஹெல்த் இஷ்யூ ஆன மாதிரி கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வேலை இல்லைன்னு உடனே முதல்ல உருப்படியாக எதாவது சமைச்சு திருப்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அதனாலே நான் வந்து சுட சுட அப்படியே சாப்பாடோட குழம்பு ஊற்றி எடுத்துகிட்டு வந்து சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். நம்ம ஆறி போய் சாப்பிட்றதுக்கும் சூடாக சாப்பிடும்போது அது அது என்னவோ தெரியல, ஒரு அமிர்தம் சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் கொலை பசியில் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இன்றைக்கி நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ மாங்காய் வந்து சாப்பிடும்போது அப்படியே நான் சொர்க்கத்துக்கே போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரியலாக சின்ன வயசில் சட்டியில் செய்வாங்க அம்மா, அதே டேஸ்ட்டு கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரல. ஏன்னா எங்கள் அம்மா செய்கிறது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அடுப்பு விறகடுப்பு செஞ்சாலே அது ஒரு தனி டேஸ்ட்டு, அந்த மண்பானைக்கும் விறகடுப்புக்கும். நம்ம கேஸ் ஸ்டவ்வில் செய்கிறது ஓரளவு மீடியமாக தான் வரும். இது ஒன்றா உண்மைன்னு சொல்லி எல்லோரும் ஒத்துக்கோங்க. இல்லை அப்படிலாம் கிடையாது, கேஸ் ஸ்டவ்லுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வறுத்த மீனுமே டேஸ்ட் பண்ணி பார்த்தா அதுவுமே பயங்கர அட்டகாசமாக இருந்துச்சு. தம்பி சைடில் பேசிகிட்டே இருந்தான், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சாப்பிட்டீங்க அப்படிலாம் சொல்லி எனக்கு அது கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. பாப்பா வந்து மோஸ்ட்லி இன்வால்வ் ஆக மாட்டான், நான் வீடியோஸ் எடுத்தேன்னா தம்பி வந்து என் கூடயே தான் இருப்பார், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ தம்பி வந்து நிறைய பாட்டெல்லாம் கூட இப்போ பாட ஆரம்பிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், வயிறார திருப்தியாக சாப்பிட்டாச்சு. இப்போ அந்த சம்பவத்தை பற்றி காட்ட போகிறேன். இது எப்போ நடந்துச்சுன்னா சாப்பிட்டுக்கிட்டு முடித்ததுக்கப்புறம் தான் டைம் இருக்கேன்னு குப்பையை கொளுத்த போன நேரம் இப்படி ஆயிடுச்சு. ஸோ சாப்பாடு திருப்பி காட்டுற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் தூரமாக வச்சு சாப்பிட்டேன்ல, அதனால் சரியாக தெரியல. இப்போ பாருங்கள், நான் கிட்டே எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது நான் வீடியோக்காக அப்படிலாம் பேசணும்னு அவசியம் இல்லை, நான் சாப்பிட்டேன் நல்லா இருந்துச்சு. ஸோ ரிவ்யூ சொன்னேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு பக்கெட் குப்பையை தான் கொண்டு போய் கொளுத்த போனேன். கடைசியில் அப்படியே திபு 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 திபுன்னு பிடிச்சிக்கிச்சு. எனக்கு பின்னாடி பிடிச்சதே தெரியல, என்னடா அனல் அடிக்குதுன்னு பார்த்தா இந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாய்.